natrinai padal. பாலை நெல்லி வட்டாட்டம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பொருள் கடை கூட்டிய நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். என் பருந்து உயவும் வான் பொரு நெடுஞ் சினைப். பொறி அரை வேம்பின் புள்ளி நீழல். கட்டளை அன்ன வட்டு அரங்கு இழைத்து. கல்லா சிறார் நெல்லி வட்டு ஆடும். வில் ஏர் உழவர் வெம் முனைச் சீறூர்ச். சுரன்முதல் வந்த உரன் மாய் மாலை. உள்ளினன் அல்லனோ யானே உள்ளிய. வினை முடித்தன்ன இனியோள். மனை மான் சுடரொடு படர்பொழுது எனவே. நெஞ்சே பார்ப்பை யீன்ற பருந்து வருந்தியுறையா நிற்கும் ஆகாயத்தின்மேற் செல்லுகின்ற நெடிய கிளைகளையும் பொரிந்த அடியையுமுடைய வேம்பினது புள்ளி போன்ற நிழலின் கண்ணே, கட்டளைக் கற்போன்ற அரங்கை வட்டினாலே கீறி, ஏனைத் தொழிலொன்றும் கற்றறியாத சிறுவர்கள் நெல்லியங்காயை வட்டாகக் கொண்டு பாண்டிலாடா நிற்கும் விற்போரால் ஆறலைத்துண்ணும் மழவரின் வெய்ய குடியிருப்பினையுடைய சீறூரையுடைய அழற் சுரத்தின் கண்ணே, முற்பட்டு வந்த நம் வலியனைத்தையும் குறைக்கின்ற மாலைப் பொழுதைக் கண்டு, இம் மாலையானது கருதிய வினை முடித்தாற் போன்ற இனிமையையுடைய நம் காதலி, மனையகத்து மாட்சிமைப்பட்ட விளக்கை ஏற்றி, அதன் முன்னின்று அவர்தாம் இன்னும் வந்தாரில்லையே என்று அவ்விளக்கொடு வெறுத்துத் துன்புற்றுக் கருதுகின்ற பொழுதாகும் என்று யான் முன்னம் ஒரு காலத்து நினைத்தேன் அல்லனோ அங்ஙனமாக இப்பொழுதும் பொருளீட்டுமாறு ஒருப்படுத்தி என்னை வருத்தாதே கொள், இனி யான் வாரேன் காண். Natrinaiப் பாடல் பாலை நிலத்தில் பொருள் தேடச் சென்ற தலைவனின் மனநிலையை விவரிக்கிறது. பருந்து இருக்கும் வேப்ப மர நிழலில் சிறுவர்கள் நெல்லிக்காய் கொண்டு விளையாடும் சிற்றூரில், சுரத்தில் வந்த மாலைப் பொழுதைக் கண்ட தலைவன், தன் காதலி வீட்டில் விளக்கேற்றி, அவன் வருகைக்காகக் காத்திருப்பாள் என நினைத்து வருந்துகிறான். பொருள் தேடுவதை நிறுத்திவிட்டு அவளிடம் செல்ல அவன் மனம் ஏங்குகிறது. இனிமேலும் பொருள் தேடி தன்னை வருத்த வேண்டாம் என்று தன் நெஞ்சுக்குக் கூறுகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.